ஹாய், இந்த வீடியோவில் என்னென்னா, அதான் நான் முன்னாடியே போன ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன், புறா வளர்த்தா வீட்டுக்கு ஆகாது, அது இது ப்ளா ப்ளா ப்ளான்னுவாங்களே, அதை பற்றின உங்கள் கருத்து என்னன்னுட்டு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸுன்னு இல்லை, என்னோடய கருத்து நான் சொல்ல போகிறேன். என்னடா இது புறாவை பற்றி பேச போகிற, புறாவே காணமேன்னு பார்க்குறீங்களா? Wait and watch. எல்லாம் நம்ம ஆளுங்கெல்லாம் இப்போ தான் சாப்பாடு போட்டாங்க, சாப்பிட்டுன்னு இருக்காங்க. சரி, அதான் இப்போ ஆரம்பிப்போமா? இப்போ நானுமே ஃபஸ்ட்டு புறா வளர்க்கும் போது புறா வளர்க்க போகிறேன்னும் போது புறாலாம் வளர்க்கக்கூடாது, அது இருங்க ஆம்புலன்ஸ் சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன், கொஞ்சம் தூரம் போயிட்டுருக்கோன்னு நினைக்கிறேன். அதான் புறாலாம் வளர்க்கக்கூடாது, புறா வளர்த்தா வீட்டுக்கு ஆகாது, புறா வந்து கூவக்கூடாது, ஒத்த காலில் நிற்கக்கூடாது, அப்படி இப்படி ப்ளா ப்ளான்னுவாங்க. ஆனால் எனக்கு என்ன பண்ணுறது, என்னால் இங்கே புறா மட்டும்தான் வளர்க்க முடியும், கோழி வளர்க்க முடியாது, வேறு எதுவும் வளர்க்க முடியாது இங்கே இடத்துல. அதனால் புறா மட்டும்தான் வளர்க்க முடியுன்னும் போது அதையும் வளர்க்காம நம்மளால் இருக்க முடியாது. நம்ம பெட் லவருன்றதுனால ஏதாச்சும் ஒன்று வளர்க்கணுன்றது தான். அதனால் புறா வளர்க்கணுன்ட்டு அப்புறம் வளர்த்தேன். வீட்டிலலாம் பர்மிஷன் கொடுக்கல, நானே தான் சரி சண்டை வாங்கின்னு போய் வாங்கியாந்து, நான் மொத மொதல் வாங்கி அந்த புறா இல்லை, அதோட இந்த பாருங்க இந்த பியூர் ஒயிட் வந்து அது கிட்டேருந்து வந்தது இந்த பழைய கூண்டில் பட்டாசு அடிக்குது. அப்படி வாங்கியாந்து வளர்த்தேன். வளர்க்கும் போது பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, அப்புறம் சொந்தக்காரங்க, யாருக்கெல்லாம் நான் புறா வளர்க்குறேன்னு தெரிஞ்சால், புறாவெல்லாம் வீட்டில் வளர்க்கக்கூடாதே, புறா வளர்த்தா வீட்டுக்கு ஆகாது, நாட்டுக்கு ஆகாது அப்படின்னு தான் சொல்லின்னு இருந்தாங்க. இல்லை அதெல்லாம் இல்லை, நான் வளர்ப்பேன், எனக்கு பிடிச்சிருக்கு வளர்க்குறேன்ட்டு நான் வளர்ப்பேன். அதுக்கப்புறம் இப்போ இப்போ எல்லார் வீட்லேயுமே பிரச்சனை எதனா ஒன்று வரதான் செய்யும். அதே மாதிரி எங்கள் வீட்டில் எதனா வந்துச்சுன்னா யாராக இருந்தாலும் சரி, நீ புறா வளர்க்குறல அதனால தான் வீட்டில் பிரச்சனை வருது, நீ புறா வச்சதுனால தான் இது, நீ புறா வச்சதுனால தான் அது வருது இது வருதுன்ட்டு. சின்னதாக எதனா ஒன்றானா கூட புறாவால் தான், எதுவாக இருந்தாலும் புறாவால் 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 புறாவால். என் நான் அவங்கக்கிட்ட அதான் சொல்லுவேன், மனுஷங்க பண்ணுற தப்புக்கு புறா என்ன பண்ணும்? நான் போய் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டு வரேன்னா அது என் கொழுப்பு தானோ, நான் போய் தப்பு பண்ணிட்டு வரேன், அது நான் வளர்க்குற புறாவால் ஆகுமா? என்னை அதுவாக போய் பண்ணிட்டு வான்னு சொல்லிச்சு. நான் தான் இது என்னை யாருன்னா கேட்டாங்கன்னா இதான் சொல்லுவேன், மனுஷால் பண்ணுற தப்புக்கு புறா என்ன பண்ணும்? நம்ம கொழுப்பெடுத்து போய் பண்ணுற விஷயத்துக்கெல்லாம் புறா ஒன்றும் பண்ண முடியாது. அதுங்க அதுக்கு மட்டும் அது நம்ம போடுற தீனியை சாப்பிட்டுன்னு அதுக்கு மட்டும் இருக்குது. நம்ம நம்ம உண்டு கரெக்டான வேலை உண்டு இருந்தால் எந்த வீட்லையும் எந்த பிரச்சனையும் வராது. நம்ம பண்ணுற தப்புக்கு புறா ஆளாகாது, நம்ம கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு. அப்போ யார் கேட்பா, இல்லை புறா வளர்க்கக்கூடாது ப ப ப பன்னுவாங்க.
நான் அதெல்லாம் எதையும் காதில் வாங்கிறதில்ல. நமக்கு இதுங்க இல்லைன்னா இருக்க முடியாது, ஏதாச்சும் ஒன்று இருக்கணும். இப்போ நம்மளால் மற்றதுங்க எதுவும் வளர்க்க முடியாது, நம்மளால் வளர்க்க முடிஞ்சது இதுதான். அதனால் என்னால் முடியாதுன்ட்டு நான் வளர்ப்பேன்னு வளர்ப்பேன். அதுக்கப்புறம் கொரோனா டைமு, கொரோனா டைமில் நீங்கள் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, மீனா அவங்க ஹஸ்பண்ட் வந்து புறாவால் தான் இறந்துட்டாங்க அப்படின்ட்டு. அப்போது அந்த நியூஸ் வந்தோடனே அது அதுக்கு மேலே எல்லாருமே புறா வளர்க்கக்கூடாது, புறா வளர்க்கக்கூடாது, மீனா ஹஸ்பண்ட் பார்த்தியா கொரோனாவில் புறாவால் தான் கொரோனா வந்து செத்தார், அது இதுன்ட்டு புறா வளர்க்காத அப்படி இப்படின்ட்டு வீட்லேயும் சரி அக்கம் பக்கத்துலேயும் சரி ரக்கெல்லாம் வருது, நியூஸில் வேறு புறாவால் மனுஷங்க சாகுறான்னு சொல்கிறாங்க, என்ன பண் புறாவெல்லாம் திறந்து விடாதீங்க, கூண்டுலேயே வச்சுக்கோங்க, ரக்கெல்லாம் பறந்து வந்துச்சுன்னா எங்கள் வீட்லாம் வருது போகுதுன்ட்டு அதுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு. அதுக்கு நான் என்ன சொல்கிறது சொல்லுங்கள். இப்போ ஏன் அது புறாவாலன்றதை தாண்டி ஒவ்வொருத்தவங்களோட உடம்பு வாட்டம். இப்போ ஒரு சில எனக்குமே சரி, இப்போ புறாவை பிடிச்சிட்டு நான் கை கழுவாமல் மூஞ்சில் இல்லை மூக்கில் வச்சுட்டேன்னா எனக்கு தும்பல் வர ஆரம்பிக்கும். அது வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு அலர்ஜி பொறுத்து. அது ஒரு சிலவங்களுக்கு கை கழுவலனாலும் ஒன்றும் ஆகாது. ஏன்னா கை கழுவலனா புறா பிடிச்சிட்டு கை கழுவலனா இது அது பேர் என்ன தும்பல் வர ஆரம்பிச்சிடும். அது ஒவ்வொருத்தவங்களுக்கு இம்யூனிட்டி சிஸ்டம் பொறுத்து. அதை விட்டுட்டு புறா வளர்க்கக்கூடாது, புறா வளர்க்கக்கூடாது, புறா வளர்த்தா பாம்பு வரும், புறா வளர்த்தா வீட்டுக்காகாது. அப்பா இன்னைய வரைக்குமே சரி, இப்போ நான் ஏழு வருஷமாக புறா வளர்க்குறேன். இன்னி வரைக்கும் எதனா ஒரு வீட்டில் ஒரு பிரச்சனை, இப்போ ஏதோ ஒரு கஷ்டம் அப்படின்னா நீ புறா வளர்க்குறதுனால தான் உங்கள் வீட்டில் இது வருது, நீ புறாவெல்லாம் வளர்க்கக்கூடாது, அதனால தான் குடும்பத்தில் கஷ்டம், புறா விற்றுரு கொடுத்துரு. யாராக இருந்தாலும் சரி, வரவங்க போகிறவங்க, சொந்தக்காரு பந்தக்காரு பக்கத்து வீட்டுக்காரு எல்லாருமே இதே தான், புறா வளர்க்காத, புறா வளர்த்தா பிரச்சனை வருது அப்படின்னுட்டு. அந்த காலத்தில் அவனுங்க ஏன் வளர்க்கக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு என்னென்னா, அந்த காலத்தில் அந்த காலத்துலனா ரொம்ப ராஜாங்க அவங்கக்கிட்ட தானே புறாலாம் இருக்கும். அந்த ப நம்ம கூட பழைய படத்தெல்லாம் பார்த்தா தெரியும், இந்த அரண்மனை இந்த பெரிய பெரிய வீடுங்களில் தான் புறா இருக்கும், சாதாரணமான வீட்டிலலாம் இருக்காது. இந்த ஹீரோ வீட்டில், வில்லன் வீட்டில், அந்த மாதிரி அவங்க வீட்டில் தான் புறாலாம் வச்சுருப்பாங்க. அதனால் இப்போ புறா வச்சுருக்கவங்கன்னா எல்லோரும் புறா வச்சுருந்தா அதுக்கு இதுவாக இருக்காதுன்ட்டு ராஜா மட்டும் வச்சுருக்கணும், அந்த மாதிரி இருக்கிறதுக்கு ஒரு ரூல்ஸ் போட்டிருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். எல்லோரும் வளர்க்கக்கூடாது, நான் தான் வளர்ப்போன்ற மாதிரி அப்படின்னு என்னோடய கருத்து. அப்புறம் இந்த புறாவால் மெசேஜ் அனுப்புவாங்க, அதுக்கெலாம் யூஸ் பண்ணணும் போது வீட்டுக்கு வீடு புறா வச்சுருந்தா எல்லோரும் போயின்னு இருக்க முடியாது, சி அனுப்பின்னு இருக்க முடியாதுல்ல. அதனால் பெரியவங்க யாரோ அவங்க வீட்டில் மட்டும் புறா இருக்கும், மற்றவங்க வச்சுருக்கக்கூடாது, அந்த மாதிரி இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அதை இந்த காலத்தில் எப்படி மாற்றிக்கினான்னா, புறா வளர்த்தா அது இது இதுன்ட்டு குடும்பத்துக்கு ஆகாதுன்னு அப்படி கூட்டுன்னு வந்துட்டாங்க. புறா வளர்த்தாலும் சரி, கோழி வளர்த்தாலும் சரி, எது வளர்த்தாலும் பூச்சி பொட்டுன்றது வரதான் செய்யும். பாம்பு வரும். புறா வளர்த்தா தான் பாம்பு வரும். இல்லை, பாம்பு இருக்குதுன்னா அது புறா இல்லைனாலும் பாம்பு வரதான் செய்யும், புறா வளர்த்தாலும் வரத்தான் செய்யும். அந்த மாதிரி என்னோடய கருத்து வந்து இதுதான். புறாக்கும் நமக்கு வர கஷ்டத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. நம்ம ஒழுங்காக நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு இருந்தால் அது நம்மளுக்கு எல்லாம் கரெக்டாக வரும். நம்ம கொழுப்பு எடுத்து போய் எதனா வேலை செஞ்சோன்னா அதுக்கு வர வேண்டியதை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதுக்கும் நம்ம வளர்க்குற புறாக்கும் சம்மந்தம் கிடையாது. அது நம்ம போடுற தீனியை சாப்பிட்டு, இதோ நான் போடுற அரிசியை சாப்பிட்டு அது மட்டும் இருக்குது. அது என்ன பண்ண சொல்லுங்கள்? இதுதான் என்னோடய கருத்து. இப்படி ஆடு மாடு அது மாதிரி இதுவும் ஒரு ஜீவன், அவ்வளோ தான். எந்த விலங்காலையும் நமக்கு பிரச்சனை வராது. நமக்கு நேரம் சரியில்லைன்னா நமக்கு வர வேண்டியது வரும். அது புறாவால் தான் வரும், புறா வளர்க்குறதுனால தான் வருது, புறா வளர்க்கலனா இல்லை. இதுவும் கூட நான் கேட்பேன் ஒரு சில பேர்கிட்ட. இப்போ நான் புறா வளர்க்குறேன், எங்கள் வீட்டில் பிரச்சனை வருது, நீங்கள்லாம் புறா வளர்க்கல, ஏன் நீங்கள்லாம் உங்கள் வீட்டில் பிரச்சனை வராமல் இருக்குது அப்படின்னு கேட்டால் அதுக்கும் வாயை திறக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் பிரச்சனை வரதான் செய்யும். புறா வளர்த்தாலும் சரி வளர்க்கலனாலும் சரி ஃபேஸ் பண்ணின்னு போய் தான் ஆகணும். ரொம்ப பிளேடு போட்டான்னு நினைக்கிறேன். இதுதான் என்னோடய கருத்து. புறாவுக்கும் கஷ்டத்துக்கோ தடுத்தத்துக்கோ அப்புறம் குடும்ப கஷ்டத்துக்கு எதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அது உண்டு, அது வேலை உண்டு. கோழினா கூவ செய்யும், புறானா அந்த மாதிரி கத்தும், மாடு ஒரு மாதிரி கத்தும். அது அது ஒரு ஒரு பிறப்பு, அது அது அந்தந்த மாதிரி. மாடு கத்துனா நல்லது, கோழி கத்துனா நல்லது, புறா கத்துனா தப்புன்றது எனக்கு என்னன்னு தெரில. சரி, ஓகே விடுங்க. இதான் என்னோடய கருத்து. என் கருத்து கரெக்டாக இல்லையான்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப பிளேடு போட விரும்பலை, அப்புறம் உங்களுக்கு யாருக்கும் பிடிக்காம போயிட போகுது. இதுதான் என்னோடய கருத்து. பிடிச்சா புறா வளங்க, புறா பிடிக்கலனா வளர்க்காதீங்க. அதுக்கும் குடும்பத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. புறா வளர்த்தா ஜாலியாக இருக்கலாம், டைம் ரிலாக்ஸ் ஆகும். வளர்க்கலனா அதுக்கு உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி போக வேண்டியது தான். இது வளர்க்குறதுனால கஷ்டம் ஒன்றும் வர போகிறது கிடையாது, சந்தோஷம்தான் என்னை பொறுத்த வரைக்கும். சரி, okay, bye bye, thank you.